சிறப்பான முறையில் அழகான முறையில் இரு ஹாஃபிஸுகள் ஓதி முடித்து இரண்டாவது சிறப்பான முறையில் அழகான முறையில் இரு ஹாஃபிஸுகள் ஓதி முடித்து இரண்டாவது ரமலானை தொட்டு விட்டோம். இன்ஷா அல்லாஹ் இனி ஒரு 10 ரமலான் வந்துட்டாக்கா கிடுகிடுன்னு ஓடிடும், உங்களுக்கு கவலையே இல்லை. அடுத்து பெருனா சட்டை வாங்குறது தான், எங்கடா சீப்பாக போட்டிருக்காங்கன்னு போய் வாங்கிக்கிற வேண்டியது. ஆமாம் இன்ஷா அல்லாஹ். அதனால் இன்றைய தலைப்பு நேற்று மாதிரி இன்னைக்கு நான் வந்து சூரா குரூப்பில் போட்டிருந்தேன். அந்த பயான் உஸ்தாத் ரொம்ப பேர் பாராட்டினாங்க. 9 நிமிஷம் 10 நிமிஷத்தில் அழகான முறையில் பேசினாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்றைய நேற்று வந்து ரமலானுடைய சிறப்பு, இன்னைக்கு நோம்போடைய சிறப்பு. இல்லை, ஏறக்குறைய ரெண்டும் ஒன்றா தான் வரும். இந்த நோம்போடைய சிறப்பு அப்படின்னு சொன்னாக்கா, நோன்பு வந்து நம்மளுடைய இஸ்லாத்தோடைய கலிமாவில் வந்து 3வது இடத்துல இருக்குது. முதல் கலிமா வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், ரெண்டாவது கலிமா தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு. இந்த நோன்பு வந்து ஒரு கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கு. இது எதுக்கு அப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுடைய எப்படி நம்ம வந்து தொழுகிறோமோ இது ஒரு இபாதத்து. நோம்புங்கிறது நம்மளுக்கு அல்லாஹ்வுக்கு உள்ளது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க நோன்பு வச்சா மறுமையில கூலி நான் தான் கொடுப்பேன், வேற யாரும் கொடுக்க முடியாது. அதுக்கு கூலி அவனே கூலி ஆயிடுறான். அதனால வந்து நம்ம நோன்பு வந்து ரொம்ப ஒரு கேடயம். ஒரு கேடயம்னா நம்ம இப்போ நம்ம போரில் போய் நிற்கிறோம், நம்ம தற்காத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு ஆயுதங்கள் எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த நோன்பை வந்து பேணி காக்கணும். அதனால தான் நீங்கள் பாருங்கள், நம்ம வீட்டுகளில் வந்து சின்ன பிள்ளைகளை ஒரு 5 வயசுல இருந்தே பழக்கி கொண்டு வந்துடுவாங்க. அப்படியே ஒரு சிரமம் இல்லாமல் நோன்பு அந்த பிள்ளை வைக்கிறதுக்கு ஒரு வசதி வாய்ப்புகள் ஏற்பட்டுரும். நான் படிக்கிற காலத்துல எல்லாம் வந்து சகருக்கு வந்து ஒரு மைலோ தண்ணியும் ஒரு பண்ணு தான் அந்த காலத்தில். 24 ஹவர்ஸே கடையெல்லாம் கிடையாது. தட்டு தடுமாறுனா ஒரு கேக்கு ஒரு தண்ணியை குடிச்சிட்டு தான் சகர் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த காலத்தில். ஆனால் இப்போ உங்களுக்கெல்லாம் பல வசதிகள் வந்து கிராப் ஃபுட்டு, பண்டா ஃபுட்டு, அப்புறம் வந்து 24 ஹவர்ஸ் ஷாப்பு, ஏகப்பட்ட இது. சகருக்கே வந்து ஒரு 100 வெள்ளி ஒரு நாளைக்கு செலவு பண்ணுறாங்க, அப்படி இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த நோம்புல வந்து நம்ம நிறைய விரயங்கள் பண்ணக்கூடாது.
இஸ்ராஃப் விரயங்கள் பண்ணாமல் இருக்கிறது தான் நம்ம வந்து ரொம்ப ஒரு நம்ம அல்லாவுக்கு செய்யக்கூடிய ஒரு நற்காரியங்கள். உஸ்தாது பயான் பண்ணுறதுனால ரொம்ப சுருக்கிக்கிறேன். நோன்பு யார் யார் வைக்கணுமோ எப்படின்னாக்கா ரொம்ப சிஹாத்தா உள்ளவங்க. இப்போ ஆண்கள்லாம் வந்து ஒரு 7 வயசுலேருந்து நோன்பு வைக்கலாம், வயசுக்கு வந்தவங்க வைக்கலாம், பெண்கள் வைக்கலாம், வயசானவங்க நல்லா திடகாத்திரமாக உள்ளவங்க வைக்கலாம். நோன்பு வைக்கக்கூடாதவங்க வந்து அதாவது புத்தி சுவாசனை இல்லாதவங்க வைக்கக்கூடாது, வயசானவங்க, நடக்க கஷ்டப்படுறவங்க, கடுமையான நோய் உள்ளவங்க வைக்க தேவையில்லை, சின்ன குழந்தைங்க 5 வயசு கீழே வைக்க தேவையில்லை. இந்த நோன்பு வந்து நம்மளுக்கு என்ன இது கொடுக்குதுன்னு சொன்னாக்கா நிறையா பொறுமையை கொடுக்குது. இப்போ பாருங்கள், நம்ம நோம்பாக இருக்கையில் நம்ம கொஞ்சம் பலகீனமாயிடுறோம். இப்போ யாராவது கிட்டத்தில் வந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நான் நோன்பு வச்சுருக்கேன், கொஞ்சம் நீங்கள் தள்ளி நில்லுங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டாவது நம்மளுக்கு வந்து ஒரு இறக்க சுபாவம் வந்துடும் நோன்பு வச்ச உடனே. மற்றபடி நம்மளுடைய இந்த நோன்பு ஒரு இபாதத்துங்கிறதுனால தொழுதுட்டு நம்ம குர்ஆன் ஓதிட்டு நம்ம துவா கேட்டோம்னா நம்மளுடைய துவாக்கள் எல்லாமே வந்து இன்ஷா அல்லாஹ் கபூலாக்கப்படும், நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. நம்ம மற்றபடி வந்து நம்மளுடைய உடல் நோய்கள் வந்து இப்போ பாருங்கள், ஏற்கனவே நம்ம கூட போன வருஷம் கூட எத்தனையோ பயானில் சொல்லியிருக்காங்க, கேன்சர் நோயை கூட தடுக்குதான் இந்த பசியாக இருக்கிறது. கேன்சர் நோய், இந்த சில வயிற்றுல வர்ற எசிட்டு, கேஸ்ட்ரிக்கு கூட இல்லாமல் ஆக்கிறது இந்த நோன்பு வைக்கக்கூடிய ஒரு தன்மைகள். சில பேர் என்ன செய்கிறாங்க, உடம்பை குறைக்கிறதுக்கு இந்த மருந்து மாத்திரைகள் வாங்கி, இந்த சமீபத்தில் நம்ம ஒரு சொந்தக்கார பையன் இறந்து போயிட்டார். ஒரே மாதத்தில் குடலை குறைச்சி, அவன் என்ன குறைச்சா என்ன வெட்டினான்னு தெரியல, அவங்க கடைசியில் வந்து ஜீரணம் இல்லாமல் போயிடுச்சு. நீ மேற்கத்திய நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கூட இன்றைக்கி கொரியாவில் உள்ள டாக்டரு, சைனா டாக்டர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உடம்பை குறைக்கணும்னா நோன்பு வைக்க சொல்கிறாங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு 60 நாள் 90 நாள் நோன்பு வச்சிங்கன்னா உங்களுடைய நோன்பு ஓரளவு 5 கிலோ ஓரளவு குறைஞ்சி உங்களுக்கு ஒரு 10 கிலோ குறைஞ்சி வந்துடும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து சிந்தனைகள், நல்ல சிந்தனைகள் வரும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பேணி காத்துக்கிட்டு இருக்கையில் நல்ல சிந்தனைகள் வரும். இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்து நம்மளுடைய மௌலானா ஹாஃபிஸ் அப்துல்லா முகமது சிராஜுதீன் அவர்களுடைய பயானை கேட்போம். சார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله، أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: لخلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்கும் மதிப்புக்குரிய சங்கையான பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைக்கு உலகத்தில் உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உடல் ஆரோக்கியம் என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதுலேயும் இந்த ஆரோக்கியமான நிலைமையில நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறானே, நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானினுடைய இந்த மாசத்தை சங்கையான ஒரு மாசமாக, கண்ணியமான ஒரு மாசமாக, ஒரு மிகவுமே நன்மைகளை வாரி வணங்கக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி 12 ஷஹ்ரா. 12 மாதங்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதுலயும் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், 4 மாதங்கள் சங்கையான மாதங்கள் என்பதாக அல்லாஹ் கூறியிருக்கிறானே ஒழிய எந்த ஒரு மாதத்தினுடைய பெயரையும் அல்லாஹ் குறிப்பிடல ரமதானை தவிர. ரமதான் என்ற மாதத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பிரத்யேகமாக அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமதானுடைய மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாசம். மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானினுடைய மாதத்துல நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒவ்வொரு நோன்பாளிக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய கூலி அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஒரு சுன்னத்துக்கு அல்லாஹ் ஃபர்துடைய கூலி அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு ஃபர்துக்கு அல்லாஹ் 70 ஃபர்துடைய கூலியை கொடுக்கிறான். அது மாத்திரமா இல்ல, ஒரு நோன்பாளி காலையில இருந்து மாலை வரைக்கும் பசியோடு இருக்கிறாரு, சஹர் செய்யறாரு, பின்னால இஃப்தார் வரைக்கும் பொறுமையாக இருக்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவான முறையில ஹதீஸ்ல சொன்னாங்க, லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு ரெண்டு விதமான சந்தோஷங்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். வஃபர்ஹத்துன் இன்தல் இஃப்தார், முதலாவது சந்தோஷம் இஃப்தாருடைய நேரத்தில். நானும் நீங்களும் யோசிச்சு பார்க்கணும், காலையிலிருந்து பசியோடு இருக்கிறோம், இஃப்தார் நெருங்கிட்டு எல்லா வகையான சாப்பாடும் எங்களுக்கு முன்னால வைக்கப்பட்டிருக்குது. சந்தோஷமா இல்லையா? ஃபர்ஹத்துன் இன்தல் இஃப்தார் வ ஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ ரப்பிஹி, ரெண்டாவது சந்தோஷம் தண்ட ரப்ப சந்திக்கக்கூடிய நேரத்துல.
தண்ட ரப்ப சந்திக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை போல வேற எந்த ஒரு சந்தோஷமுமே இல்லை. கபருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை எழுப்பாட்டி, உன்னுடைய உனக்கு எதை நீ ஆசைப்படுகிறாய், நீ மீண்டும் எதை ஆசைப்படுகிறாய் என்பதாக கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர் சொல்லுவாராம், என்னுடைய வாழ்நாட்கள்ல ரமதானினுடைய ஒரு நாள் திரும்ப எனக்கு கிடைக்காதா என்பதை நான் ஆசை வைக்கிறேன் என்று சொல்லி. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பொறுமதியான நாட்கள் ரமதானுடைய நாட்கள், எவ்வளவு பொறுமதியான நாட்கள் ரமதானினுடைய நாட்கள். அது மாத்திரமா, லஹலூஃபு ஃபமுஸ்ஸாயிமி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாட அல்லாஹு தாலாவிடத்துல கஸ்தூரியை விட நறுமணண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாக்கியங்களை எங்களோட வாழ்க்கையில தந்து கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு பாக்கியத்தையும் நாங்க பாக்கியமாக எடுக்கணும். ஒவ்வொன்றையும் நாங்க பாக்கியமாக எடுத்து நன்மையை ஆதரவு வைத்து செய்யக்கூடிய அடியார்களாக உலகத்துல ஆகணும். எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் ஈமானும் தேவை, இஹ்திசாபும் தேவை. இது ரெண்டும் நிபந்தனை, நம்பிக்கையும் இருக்கணும். அந்த அமலுக்குண்டான கூலி அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில வாழ்க்கையில தருவான் என்ற ஆதரவும் ஒவ்வொரு அடியானுடைய வாழ்க்கையில இருக்கணும் என்பதை நாங்கள் விலகிக்கிறோம். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் சாம ரமதான ஈமான வஹ்திசாபா. யாரு ரமதானுடைய மாசத்துல நோன்பு நோக்கிறாரே, ஈமான் அல்லாஹ்வோட நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கையோட வஹ்திசாபா இஹ்திசாப் வச்சிருக்கிறாரே, அந்த நன்மையை ஆதரவு வைக்கிறாரே, நன்மையை ஆதரவு வச்சு தேவைன்னு சொல்லி நோன்பு நோக்கிறாரே, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அந்த மனிதனுடைய வாழ்க்கையில முந்திய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டான். மேலானவர்களே, ஈமானும் தேவை, இஹ்திசாபும் தேவை. இது ரெண்டும் ஒரு அமலை செய்யறதுக்கு நிபந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத் விசாலமானது. ரஹ்மத்துடைய 10ல நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். ரஹ்மத்துடைய 10ல நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட துஆ, அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக கேட்டாங்க. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாகவே சொன்னாங்க, எந்த ஒரு அடியானும் தண்ட அமலை கொண்டு சொர்க்கத்தை அடையலாது. சொர்க்கத்துக்கு போகுவதாக இருந்தேன்னு சொன்னா ஏண்ட தொழுகையை கொண்டு, ஏண்ட நோன்பை கொண்டு, ஏண்ட ஜகாத்தை கொண்டு, ஏண்ட ஹஜ்ஜை கொண்டு, ஏண்ட பணத்தை கொண்டு, ஏண்ட வியாபாரத்தை கொண்டு, இதை கொண்டு எனக்கு சொர்க்கம் போகலாது. அப்புறம் சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், அமல் மூலமா சொர்க்கத்துக்கு போகலான்னு சொல்றீங்க, உங்களுக்கும் அப்படியா? எனக்கும் ஏண்ட அமலை கொண்டு திருப்தி அடைஞ்ச நிலைமையில சொர்க்கத்துக்கு போகலாது. இல்லா ஐயத்தகம்மதனி அல்லாஹு பிரஹ்மா, அல்லாஹு தஆலாவுடைய ரஹ்மத் இருந்தாலே தவிர.
மேலானவர்களே, நானும் நீங்களும் சொர்க்கவாதியாக ஆகிறதுக்கு, அந்த சொர்க்கத்தை அடையிறதுக்கு அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்குது. அல்லாஹு தாலா மன்னிக்க கூடியவன். ஒவ்வொரு நாளும் இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எத்தனையோ மக்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுக்கிறான். கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னிக்கிறான், சொர்க்கவாதியாக அல்லாஹ் ஆக்குறான், அல்லாஹ் அழைக்கிறான். ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்துல பிந்திய இரவில் அல்லாஹ் அழைக்கிறான். என்னிடத்துல கேட்கக்கூடிய மக்கள் யாரும் இல்லையா? உங்களோட தேவையை நான் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறேன். என்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடக்கூடிய மக்கள் யாரும் இல்லையா? உங்களோட பாவத்தை மன்னிக்க தயாராக இருக்கிறேன். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் உள்ள எந்த ஒரு தேவையும் என்னிடத்துல கேட்கக்கூடிய மக்கள் யாரும் இல்லையா? தௌபா செய்யக்கூடிய மக்கள் யாரும் இல்லையா? உங்களோட தௌபாவை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அலசி கொண்டே இருக்கிறான். நன்றாக விலகிக் கொள்ளணும். இதை மாத்திரம் சரி நான் முடிச்சு போறேன். இந்த ரமதானினுடைய மாதத்துல எப்படி அல்லாஹ் ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபர்துடைய கூலி அல்லாஹ் தாரானோ, ஒரு ஃபர்துக்கு அல்லாஹ் 70 ஃபர்துடைய கூலியை தாரானோ, நன்மைகளை வாரி வாரி அல்லாஹ் வணங்குறானோ, அதே மாதிரி தான் பாவத்துக்கும் பயங்கரமான எச்சரிக்கைகள் வந்திருக்கின்றது. பாவம் செய்தாலும் அதற்குண்டான தண்டனையும் கடினமாகத்தான் இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துடக்கூடாது. மேலானவர்களே, அதனால இந்த ரமதானினுடைய மாசத்தை நாங்க பிரயோசனப்படுத்தி குர்ஆனுக்கு அதிகமாக நேரம் கொடுக்கக்கூடிய மக்களாக ஆகுவோம். குர்ஆன் இறக்கப்பட்ட மாசம் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அல்லாஹ் இறக்கி வச்ச மாசம். இந்த மாதத்துல அதிகமாக குர்ஆனுக்கு நேரம் கொடுக்கக்கூடியவர்களாக சஹாபாக்களும் உலகத்துல ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினாங்க. எங்களுக்கு முன்னால வாழ்ந்த முன்னோர்கள் பெரியார்களும் ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை காட்டினாங்க. இந்த தலைப்புல இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாங்க பேசுவோம். எதெல்லாம் பேசினோமோ கேட்டோமோ வாழ்க்கையில இஹ்லாஸான முறையில் அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.